வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா எட்டடி முருகன் கருவறையிலே இருக்கிறது தான் முதல் வீடியோ தாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு அற்புதமான ஒரு விஷயம் தாங்க. முருகனே நம்ம கையெடுத்து கும்பிட்ற மாதிரி முருகன் நீங்கள் பார்த்துக்கிறீங்களே எங்கேயாச்சும் இந்த கோயில் இருக்குதுங்க. அந்த வீடியோவும் நான் இதில் போட்டிருக்கேன். இந்த வீடியோ நீங்கள் முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் தெரியும். இதில் இரண்டு விஷயம் இருக்குது, அற்புதமான ஒரு விஷயம் தாங்க. இந்த இடம் எங்கே இருக்குது கேட்டிங்கன்னா நம்ம சேலம் பள்ளப்பட்டியில் தாங்க இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக வரணும்னு நினச்சிங்கன்னா புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சமயபுரம் போகும் வழியில தாங்க இந்த முருகன் இருக்குது. எட்டடி உயரமான கருவறையிலே இருக்கிற முருகனுங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா முருகனை கையெடுத்து கும்பிட்ற மாதிரி ஒரு சிற்பம் இருக்குதுங்க. அதுவும் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வரலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா சேலத்திலேயே முதல் முறையாக எட்டடி முருகன் நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா இந்த கோயில்ல பார்த்தீங்கன்னா கருவறையிலேயே எட்டடி முருகன் கோவில் தாங்க. அது பார்த்தீங்கன்னா ரூமுக்குள்ளாரே எட்டடி தாங்க. இந்த ரூம் சுத்தியும் பார்த்தீங்கன்னா எட்டடி தான் எல்லாமே வந்திருக்குது. இந்த எட்டடி முருகனும் எட்டடி ரூமும் எல்லாமே ஒட்டுக்கா இருக்குது. அப்படி பார்க்க போற இந்த கோயிலை பத்தி நம்ம டீட்டெயிலா தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத நம்ம சாமிகிட்ட கேட்கலாம். முதல்ல அந்த சாமியோட நம்ம பேர் கேட்கலாம். சாமி, உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் பாபுங்க.
பாபு.
ஆ.
பாபு, நீங்க எத்தனை வருஷமா இந்த ஆன்மீகத்துல இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லுங்க.
நான் ஒரு ஆறு வருஷம் ஏழு வருஷமா ஆன்மீகத்தில் இருக்கேன்.
நாலு வருஷம் ஏழு வருஷம் ஏழு வருஷமா இருக்கிறீங்க.
ஏழு வருஷமா இருக்கேன். ஆ.
இப்ப ஏழு வருஷமா நீங்க ஆன்மீகத்துல இதாகிறீங்களா? அப்படி தெய்வ கோ தெய்வோடய இருக்கிற மாதிரி.
ஆமா. இப்போ நம்ம வந்து எனக்கு ஒரு குருநாதர் இருக்காங்க. நான் வந்து முதல்ல ஒரு குருநாதர். அவர் வந்து எல்லாரும் சினிமா நடிகராக பார்ப்பாங்க.
சரி சரி
ஆனால் நான் வந்து அவர் ஒரு ஆன்மீக குருவாக பார்க்குறேன். அவர் வந்து ரஜினிகாந்த் தான் என்னுடைய முதல் ஆன்மீக குருநாதர் அவர். அடுத்தபடியாக சென்னகிருஷ்ணன் சொல்லிட்டுங்க, அவர் குருநாதர். அவர் அவருடைய வழிகாட்டுதலின் பேரில் நாங்கள் அப்படியே வந்தோம்,
சரி. இப்ப அவரோட வழிகாட்டி மூலயமா நீங்க ஆன்மீகத்துல இருக்கீங்க.
ஆன்மீகத்துக்கு வந்துட்டோம். ஆமா.
ஆனா இப்ப பாத்தீங்கன்னா எல்லாரும் பாத்தீங்கன்னா ஆன்மீகம் சொல்றப்ப அகோரின்னு சொல்லுவாங்க ஒரு சில பேர். இது நீங்க என்னவா?
நான் அகோரி அந்த மாதிரி சொல்ல விரும்பலைங்க.
இல்ல, நிறைய பேர் அதுதான் எல்லாரும்.
நாம நாம ஒரு அடியார் தான். அதாவது பணி என் கடன் பணி செய்து கிடப்பதே, அந்த மாதிரி நான் கடவுளுக்கு தொண்டு செய்யறதுக்காக வந்தவங்கிற மாதிரி அப்படியே
ஓ, இப்ப நீங்க வந்து கடவுளுக்கு தொண்டு செய்யறது.
கட்டாயமா.
சரி சாமி, இந்த கோயில் எத்தனை வருஷம் பழமையான கோயில் சொல்ல முடியுமா?
இல்லை, இந்த இந்த ஆசிரமம் இது வந்து ராஜரிஷி ஆசிரமங்க.
ஓ, ராஜரிஷி ஆசிரமம்.
ஆமா. இந்த இந்த ஆசிரமத்துல இந்த சுவாமிகள் வந்துட்டு ஒரு ஏழு வருஷமா அண்ணாமலையாரும் முருகனும் இருக்காங்க.
ஓ, அண்ணாமலையாரும் முருகனும்.
ஆமாங்க, ஏழு வருஷமாவே இது பிரதிஷ்டை பண்ணி நாங்க வழிபாடு பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ முதல் முதல்ல இந்த ஆரம்பிச்சது வந்து அண்ணாமலையார் தான் நினைக்கிறேன்.
ஆமா, இந்த இடம்தான், இந்த இடம் தான்.
ஓ, இந்த இடம் தான் பாத்தீங்கன்னா அண்ணாமலையார்.
ஆமாங்க. இங்க வந்து என்னன்னாக்கா தியானம் பண்ணுவோம், தியான வகுப்பு எடுக்கிறோம்.
ஆ. ஓ, பரவாயில்லைங்க. இந்த கோயில தியானமா பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமா ஆமாங்க.
பரவாயில்ல.
இங்க வந்து பாத்தீங்கன்னா இது இது ஆரம்பிச்ச காலத்துல வந்து ஆஹ் பொதுமக்கள் வராங்களா அந்த மாதிரி வரல. ஆனா அடியார்கள் நிறைய பேர் வந்தாங்க, சித்தர்கள் நிறைய பேர் வந்தாங்க. அது இந்த நாங்க இதை பிரபலப்படுத்திக்கவே இல்லை. ஆனா இந்த காவேரி ரத யாத்திரைன்னு சொல்லிட்டு அவங்க வந்து
அது ஒரே நிமிஷம் சார். இந்த கோயில பார்த்தீங்கன்னா நான் இன்னைக்கு போற வீடியோஸ் பார்த்தீங்கன்னா பிரபலம் கோசம் கிடையாதுங்க. இந்த வீடியோல பார்த்தீங்கன்னா இந்த கோயிலோட வந்து எல்லாமே வந்து சித்தர்கள் வர அப்படின்னு சொல்லியிருந்தேன், எனக்கு காது விஷயம் வந்துருது. அதே மாதிரி ஏன்னா இந்த கோயில அடியார்களுக்கும் சித்தர்களும் இந்த கோயிலுக்கு வந்துட்டு போறதா அப்படின்றத நமக்கு தகவல் வந்துருக்குது. அதுக்கோசமே இந்த கோயிலுக்கு நான் வந்திருக்கிறோம். இந்த கோயில் வீடியோ பார்த்தீங்கன்னா விளம்பரம் கிடையாது, அது சொல்லிடுறேன் நான்.
இது வந்து அந்த மாதிரி சித்தர்கள் அவங்க தான் வந்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. ரெண்டாவது வந்து இந்த நாங்க எது யாருக்கிட்டையும் இப்படி ஒரு ஆசிரமம் இருக்கு, நாங்க இதை செய்யறோம் அதை செய்யறோம் அந்த மாதிரி ம்
ஆனா எனக்கே தெரியாது. இப்ப எனக்கே பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு இங்க ஒரு ஆசிரமம் இருக்குதா அப்படின்றது தெரியாது.
ஆமா, நாங்க வந்து இதை பிரபலப்படுத்திக்கல. எங்களுக்கு நாங்க தியானம் பண்றோம், இதை உணர்றவங்க நேரா இங்க வந்துடுறாங்க. அந்த மாதிரி திருவண்ணாமலையில, ஆமா, திருவண்ணாமலையில இருக்கக்கூடிய சித்தர்கள்லாம் கூட இங்க வந்து போயிருக்காங்க.
பரவாயில்ல, இந்த கோயிலோட உணர்வுனால எல்லாமே உணர்றோம்.
அடுத்து இந்த காவேரி ரத யாத்திரைன்னு சொல்லிட்டுங்க அவங்க ஒரு அஞ்சாறு வருஷமா ஆஹ் தலைக்காவேரியிலிருந்து தீர்த்த குடம் எடுத்துட்டு தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் பண்ணி பூம்புகார்ல போய் கலக்குறாங்க. அவங்க வருஷம் தவறாம அவங்கள்ட்ட அவங்ககிட்ட நாங்க இப்படி ஒருத்தர் இருக்கிறோம் அப்படின்லாம் நாங்க யாரும் சொல்லலை.
சரி சார்,
அவங்க அவங்களாவே வந்தாங்க. வந்து நாங்க இனிமேல் வருஷம் வருஷம் வரோம்னு சொல்லி அண்ணாமலையாருக்கு அவங்க வந்து பூஜை பண்ணிட்டு காவேரி தாயை இறக்கி கொண்டு வந்து பூஜை பண்ணிட்டு எடுத்துட்டு போவாங்க. அதாவது இது ஒரு நிகழ்வா சொல்றேன், இதெல்லாம் இந்த மாதிரி வந்துட்டு போறாங்க. நான் வந்து ஏழு வருஷமா இந்த ஆன்மீகத்துல இருக்கேன். ஆஹ் நம்ம திருவண்ணாமலையை தான் தேடி தேடி போய் விழுந்து கும்பிட்டுக்கிட்டு இருப்பேன். அங்கேயே ஒரு வீடே வாடகைக்கு எடுத்து கொரோனா காலகட்டம் வந்து எனக்கு ரொம்ப வசதியா இருந்தது. அங்கே ஒரு வீடு எடுத்து அங்கேயே மௌன விரதம் அந்த மாதிரிலாம் இருந்துட்டு அங்கேயே தங்கிட்டோம்.
சரி சார்.
அதுக்கப்புறம் இப்ப சமீபமா நம்ம கூட இருக்கிற பசங்கள்லாம் விருப்பப்பட்டது ஒரு ஆறு கிருத்திகை போகலாம் அப்படின்னு பழனிக்கு போனோம்.
ஆ
ஆறாவது கிருத்திகையில அங்க எங்களுக்கு உத்தரவானது தான் எட்டடி உயரம் முருகன், பழனி முருகன் எங்களுக்கு கொடுத்த உத்தரவு.
ஓ, அப்போ நான் அங்க கொடுத்த முருகன் இங்க நீங்க பண்ணிருக்கீங்க.
ஆமா, எட்டடி உயரத்துல முருகன் இருக்கணும், உள்பிரகாரம் எட்டு அடி இருக்கணும், உயரத்தை கூட்டினா எட்டு அடி வரணும், இந்த நீளம் இந்த கோயிலுடைய வளாகம் எவ்வளவு இருக்குதுன்னா அதுவும் கூட்டினா எட்டு வரணும்.
ம் பரவாயில்ல மக்களே. இப்ப பாத்தீங்கன்னா இந்த கோயில பாத்தீங்கன்னா முருகனும் எட்டடி, நீளம் எட்டு, ரூம் அகலம் எட்டடி. இப்போ பாத்தீங்கன்னா எட்டுக்குள்ள அடங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம தெய்வமே பாத்தீங்கன்னா எட்டுக்குள் தெய்வம் தான் எல்லாமே எதிர்பார்ப்போம். இந்த தெய்வம் பாத்தீங்கன்னா முருகன் கோயிலுக்குலாம் எட்டுக்குள்ள அடங்குற முருகன் தான். நம்ம எட்டு ரூமுக்குள்ளேயே அடங்கக்கூடிய தெய்வம் தான் இது. கண்டிப்பா வந்து இந்த விஷயம் பாத்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயம் தான். பாத்தீங்கன்னா எந்த கோயிலையும் பாத்தீங்கன்னா எட்டடி ரூம்குள்ளார எந்த முருகனும் கிடையாது. அதே மாதிரி எட்டடி உயரமும் எங்கேயும் கிடையாது. கருவறையிலேயே முதல் முறையா நம்ம சேலத்துல எட்டடி முருகன் தான் நம்ம சேலத்துல மட்டும் தாங்க இருக்குது. வேற எங்கேயுமே நம்ம கருவறையில பார்த்தது கிடையாது. மற்ற கருவறையில பாத்தீங்கன்னா ஒரு நாலு அடி அஞ்சு அடி தான் பார்த்துருக்கோம், இப்போ ஆறு அடி கூட பார்த்துருக்கோம். ஆனா எட்டடி முருகன் வந்து இந்த கோயில தான் இப்ப நம்ம முதல் முறையா பார்க்கிறோம்.
ஆமா ஆமாங்க, கட்டாயம்.
ம் இந்த கோயில இப்ப ஆரம்பிச்சிருக்கிறீங்க சார். இப்ப இந்த கோயில வந்து என்னென்ன பூஜை நடக்கும் அப்படின்றத ஒரு டீட்டெயிலா.
இது பாத்தீங்கன்னா இந்த பழனி தண்டாயுதபாணி அப்படிங்கிறத அவருடைய சிறப்பே ஆண்டி கோலம் தான் அவருடைய சிறப்பு.
பழனி தண்டாயுதபாணியோட சிறப்பு. ஆ.
ஆண்டி கோலம் தரிசனம் பண்றதுதான் அவருடைய சிறப்பு. இன்னைக்கு பழனியில போனா கூட நம்ம அந்த தரிசனம் அவ்வளவு ஈஸியா பார்க்க முடியறதில்லை. நாங்க ஆறு கிருத்திகையுமே தொடர்ச்சியா போனோங்க. ஒரு கிருத்திகையில கூட நாங்க வந்து அந்த ஆண்டி கோலத்தை எங்களால பார்க்க முடியல. அதாவது கோமணம் மட்டும் கட்டி ருத்ராட்ச மாலை மட்டும் போட்டிருப்பாரு. அவருக்கு பூ கூட சாத்தியிருக்க மாட்டாங்க.
ஓ,
இந்த கோலத்தை நாங்க எவ்வளவோ முயற்சி பண்ணோம், எங்களால கூட பார்க்க முடியல. அதனால நாங்க இங்க என்ன பண்ணியிருக்கோம்னாக்கா, ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் காலையில ஏழுல இருந்து எட்டு மணி வரைக்கும் ஒரு மணி நேரம் விஸ்வரூப தரிசனமா அவரு ஆண்டி கோலத்துல இருப்பார்.
ஆன்மீகத்தில்
ஆமா, அதே மாதிரி கிருத்திகை சஷ்டி இந்த காலத்துலயும் ஏழு காலை ஏழு டு எட்டு முதல் தரிசனம் ஆண்டிகோல தரிசனத்துல இருப்பாரு. அதுக்கு மேல அன்றாடம் டெய்லி காலையில பகல் பகல் வந்துட்டு பதினோரு மணிக்கு அபிஷேகம் ஆரம்பிக்கிறோம். உச்சிக்கால பூஜையா பன்னெண்டு மணிக்கு.
இந்த சொல்ற பூஜைலாம் நம்ம ரெகுலரா வர டைம்னா
இது வந்து அன்றாட தினமும் நடக்கும்.
தினமும் நடக்கிற அன்றாட பூஜைகள்.
ஆமா ஆமா ஆமா
ஏன்னா மக்கள் வந்து அதுதான் எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா இப்போ இன்னும் வர பக்தர்கள்னா இப்போ எந்த டைம் இருக்குது அப்படின்றத கேள்வி கேட்பாங்க.
ஆ
அதுதான் எல்லாமே வரும்.
ஆமா
ஏன்னா கோயிலுக்கு வரணும், ஒரு மணிக்கு கோயில் சாத்திடுவாங்களா அப்படின்றத நிறைய பேர் எதிர்பார்த்துருக்காங்க.
ஆ இல்லைங்க, நம்ம வந்து கோயில் நடை இப்ப சாத்தலை. என்னன்னு கேட்டீங்கன்னா, ஜனங்க புதுசா இதை கேள்விப்பட்டு நிறைய வந்து பாக்குறாங்க. பாக்குறதுனால இப்ப இப்ப நட சாத்துறது இல்லை. காலை ஏழுல இருந்து இரவு எட்டரை ஒன்பது வரைக்கும் நாங்க திறந்திருக்கிறோம்.
நல்லா தெரிஞ்ச மக்களே, காலையில ஏழு டு இரவு பார்த்தீங்கன்னா எட்டு டு ஒன்பது இந்த டைம்ல பார்த்தீங்கன்னா கோயில் நடப்பணம் திறந்திருக்கும். அதுக்கு முன்னாடி சொல்ல முடியாது. ஏழு மணிக்கு நீங்க வந்தீங்கன்னா தெய்வம் பார்க்கலாம். அதே மாதிரி நைட்டு பார்த்தீங்கன்னா ஒன்பது மணிக்குள்ள க்ளோஸ். ஒன்பது மணிக்கு தெரிஞ்சுக்கோங்க.
ஆமா, ஒன்பது மணி வரைக்கும்.
ஏன்னா நீங்க நட சாத்துட்டே கொஞ்சம் எல்லாம் லேட் ஆயிரும் அப்படி இப்படின்னு பார்த்து லேட் ஆயிரும்.
ஆ
சரிங்க சாமி, இப்ப இந்த தெய்வத்தோட பேர் சொல்ல முடியுமா? இப்ப அண்ணாமலையாருன்றீங்க.
இவர் ஆமா,
இப்ப அண்ணாமலையாரோட தெய்வம் பேரு முழு பேரெல்லாம் சொல்லுவீங்களா?
இல்ல இல்ல இவர் இவர் வந்து ஆமா, இவர் வந்து கீழே இருக்கக்கூடிய ஆவுடையார்.
இவர் வந்து அண்ணாமலையார் தான் சொல்லுவீங்க. கீழே இருக்கிற ஆவடி.
ஆமா, சிவலிங்கத்துடைய கீழே இருக்கக்கூடிய ஆவுடையார் கருங்கல்லால செய்யப்பட்டது.
ஆ சரி.
மேல இருக்கக்கூடிய பானம், அந்த லிங்க பானம் வந்துட்டு நவபாஷாணத்தால செய்யப்பட்டது.
ஆ ஓ, நவபாசகம் வந்து செய்யப்படுறது.
ஆமா, அதே மாதிரி முருகனும் முழுமையா நவபாஷாணத்தால தான் செஞ்சது. இன்னொன்னு, இந்த முருகனுக்கு இன்னொரு சிறப்பு என்னன்னா, நவபாஷாணங்கிறது மிகப்பெரிய சிறப்பான விஷயம்.
ஆ அது சொல்லுங்க. அது
அதுல அவர் கும்பிடுற மாதிரி இருக்கிறத கவனிச்சிங்களா?
ஆமா, நான் பார்த்தேன். இப்பதான் நான் பார்த்துருக்கேன்.
நிறைய பேர் என்ன நினைப்பாங்கன்னா,
நான் ஒவ்வொரு இதுல பாத்தீங்கன்னா கும்புற முருகனை எங்கேயும் நம்ம பார்த்தது கிடையாது. இவரு பாத்தீங்கன்னா முருகனே நம்ம கும்புற மாதிரி ஒண்ணு இருக்குது.
நிறைய பேரு
அதுதான் அதிசயமா இருக்குது.
அதாவது எல்லா கோயிலையும் நாம போனா கடவுளை நாம வணங்குவோம் இல்லைங்களா? நம்மளை வணங்கி வாங்கன்னு கூப்பிடுற கடவுள் முருகன்.
அதுதான் ஆச்சரியமா இருக்குது.
ஆமா
எல்லாரும் வரக்கூடிய நானே இப்போ வந்து நான் ஃபர்ஸ்ட் அங்கிருந்து பாக்குறப்ப தெரிஞ்சுக்கிட்டேன், என்ன இது சாமி வந்து காண கும்புற மாதிரி இருக்குது அப்படின்னு எனக்கே ஒரு ஷாக்கிங் தான் இருக்கு. ஆனா நம்ம வணங்கி கும்பிடுற மாதிரி முருகனே நம்மளை கும்பிடுற மாதிரி கூப்பிடுற மாதிரி ஒரு உணர்வு இருக்கு.
ஆமா ஆமாங்க.
ம்.
அதாவது ம- மனிதனையும் மதிக்கக்கூடிய கடவுளா அவர் இருக்கிறாரு முருகப்பெருமான்.
சமமாக நடக்கக்கூடிய அவர்
அதுதாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு திங்கட்கிழமையில மட்டும் ஆஹ், முருகனுக்கும் சி- இவருக்கு சிவனுக்கும் அபிஷேகம். இந்த நவபாஷாணத்தால செய்யப்பட்ட முருகனுக்கும் சிவனுக்கும் அபிஷேகம் நடக்கும்.
ம்.
அந்த அபிஷேக தீர்த்தத்தை பருகிறது வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு சிறப்பு. ஏன்னா நவபாஷாணத்துல செய்யப்பட்டது உங்களுக்கு தெ- அதான் பொதுமக்களுக்கும் தெரியும், உங்களுக்கும் அது தெரியும். நம்ம வந்து அதை பத்தி விளக்கம் சொல்ல தேவையில்லை.
இல்ல அது தெரியும் சாமி, அதுதான் நான் சொல்லியிருக்கு.
அது வந்து நல்லா வந்து அது ஒரு மருந்து கூட.
கண்டிப்பா
அதனால இப்ப இது வரைக்கும் பயன்பட பயன்படுத்திக்கலைனாலும் இதுக்கு மேல மக்கள் பயன்படுத்திக்கிறதுக்கு உங்க மூலியமா நான் கேட்டுக்கிறேன். அடுத்து இந்த நவபாஷாணத்துல இன்னொரு சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, நாம கேள்விப்பட்டிருப்போம் நவபாஷாணம் வேர்க்கும்னு. இது யாரும் பார்த்திருக்க மாட்டோம் தானே?
சாமி. அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இந்த நவபாசையோட கதையை பார்த்தீங்கன்னா அடுத்த வரலாறுல உங்களுக்கு நான் வீடியோ சந்திக்கிறேன் சாமி. இது வந்து நம்ம அடுத்து சொல்லலாம். ஏன்னா இது வந்து ஒரு க நவபாசன்றது நம்ம வந்து அடுத்த வீடியோ நம்ம போடணும்.
ஆ சரிங்க,
இப்ப நம்ம அதுக்கு முன்னாடி நம்ம முருகனை பார்க்கலாம்.
நம்ம முருகன் போகலாம். எட்டு அடி உடைய முருகன்.
ஆ ஓகே சார்.